நண்பர்களே வணக்கம். tamilnadu டில் எந்த அளவுக்கு லஞ்சமும் ஊழலும் தலைவிரிச்சு ஆடுது அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். என்ன பண்ண போறோம்? இப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க போறோமா? இந்த ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் யார் காரணம்? முதலமைச்சர் ஸ்டாலின். இதெல்லாம் ஈஸி ஆன்சர் தானே. 2021 நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன்னா கதை விட்டுட்டு வந்துட்டு ஆட்சிக்கு வந்த உடனே இன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாரு? லஞ்ச ஒழிப்புத்துறையை ஏதாவது FIR போட்டீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டார் போல இருக்கு. அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்குறீங்களா? சென்னை யூனிட் இது மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ரெகுலர் கேஸ் பாருங்க. 2019 2020 இந்த காலகட்டத்திலலாம் கிட்டத்தட்ட 55 வழக்குகள் பதிவு பண்ணிட்டு இருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை 2021 திமுக ஆட்சிக்கு வருது. 2021 22 எல்லாம் வெறும் ஆவரேஜா 26 27 வழக்குகள் தான் ஒரு வருஷத்துக்கு பதிவு பண்றாங்க. 2023 அது 18ஆ குறையுது. இந்த வருஷம் நாலே நாலு கேஸ், நாலே நாலு கேஸ். எவ்வளவோ வழக்குகள், எவ்வளவோ புகார்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில இருக்கு, எவிடன்ஸோட இருக்கு. அவங்களுக்கு நல்லா தெரியும் அப்பியரன்ஸ் ஆஃப் காக்னிசபிள் அஃபென்ஸ். ஏன் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? கேபி பார்க் ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 5 மூட்டை மணலுக்கு பதில் 15 மூட்டை மணல் கலந்தாங்களே அந்த பிஎஸ்டி, சும்மா விட்டுருக்கலாமா? அந்த இடத்துல கூட சமூக நீதி அடகு வச்சிருக்கிறாருன்னா ஸ்டாலின். சொல்லுங்க, உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில சமூக நீதிக்கு என்ன ரேட் வச்சிருக்கிறீங்க? ஏன் கேபி பார்க் மாதிரி ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 5 மூட்டை மணல் பதில் 15 மூட்டை மணல் கலந்தாங்களே, லஞ்ச ஒழிப்புத்துறை FIR பதிவு பண்ணணும்னு சொல்றாங்களே, அதுல கூட FIR பதிவு பண்ணாம பிடிச்சி வச்சிருக்கிறீங்களே உங்க அரசு. என் சமூக நீதி என்ன விலை கேட்கணுமா இல்லையா? அப்போ இந்த மாதிரி எவ்வளவோ ஊழல் நான் அடிக்கிட்டே போகலாம். ஸ்மார்ட் சிட்டி ஊழல், அதானி நிலக்கரி இறக்குமதி ஊழல், ஹைவேஸ்ல நடந்த ஊழல்கள், நிறைய ஊழல்கள் அடிக்கிட்டே போகலாம். டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல், கல்குவாரி ஊழல், அண்ணா யூனிவர்சிட்டி முறைகேடு இப்போ வெளியிட்டது, எதுலையாவது FIR இருக்கா? ஏன் இல்லை? ஏன்னா பாக்குறீங்கல்ல, 2024 நாலே நாலு. இப்போ இதோடைய அர்த்தம் என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஏதோ லஞ்ச ஒழிப்புத்துறை அளவுல முடிவு பண்ற விஷயமா? இவ்வளோ பெரிய அளவுல FIR drop ஆயிருக்குன்னு கிடையாது. tamilnadu கவர்மெண்ட் மிக தெளிவாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில மிக தெளிவாக லஞ்ச ஒழிப்புத்துறை எந்த வேலையும் செய்ய வேணாம்னு சொல்லியிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நடக்க முடியும். நமக்கு வரக்கூடிய தகவல்கள் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. FIR பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. மிஸ்டர் அபய்குமார் சிங் சொல்லுங்க, எதற்காக எங்களுடைய வரி பணத்தை சம்பளமா வாங்கிட்டு கிட்டத்தட்ட உங்க துறைக்குள்ள 56 57 கோடி ரூபாய் எதற்கு தண்ட செலவு? மூடிடலாம்ல, ஒரு இழுத்து போட்டு பூட்டை போட்டு நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை மூடிடலாமே. அதுக்கு பேசாம நீங்க இந்த மாதிரி வேலையே செய்யாம இருக்கிறதுக்கு இந்த தூக்கத்துல இருக்கக்கூடிய இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையா, இல்ல தூக்கத்துல தூங்குற மாதிரி நடிக்கிறாங்களா? ஃபர்ஸ்ட் எழுப்புவோம். தூங்குறாங்கன்னே வச்சுக்குவோமே, நம்ம போய் தூக்கத்துல இருந்து எழுப்பலாமா? வர ஞாயிற்றுக்கிழமை இதுக்காகவே Arappor அலுவலகத்துல ஒரு ஈவெண்ட் வச்சிருக்கிறோம், ஒரு நிகழ்வு, லஞ்ச ஒழிப்புத்துறையை தூக்கத்தில் இருந்து எழுப்பும் நிகழ்ச்சி. வாங்க தூக்கத்திலிருந்து எழுப்பி பார்ப்போம். அவங்க எல்லாருக்கும் கடிதம் அனுப்புவோம். அபய்குமார் சிங்க்கு ஒரு வருஷத்துக்கு எங்களுடைய வரிப்பணம் 80 கோடியிலேருந்து 90 கோடி ரூபாய் உங்க லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு செலவு பண்றீங்களே, சம்பளம் மட்டுமே 56-57 கோடி ரூபாய் வாங்குறீங்களே, கொஞ்சமாச்சும் வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்க்க வேணாமா? வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்த்துருந்தீங்கன்னா இப்படி எஃப்ஐஆரே போடாம, அதுவும் எவ்வளவு யூனிட்ல, சென்னையிலலாம் பாதி யூனிட்ல 0 FIR, 2024ல 0 FIR. யோசிச்சு பாருங்க. 0 இஸ் குட்னு யாரோ கேம்பெயின்லாம் நடத்தினாங்க. 0 is bad, 0 FIR is bad mister Abhaykumar Singh, mister Stalin. தெரியுமா இல்லையா? நீங்க லஞ்சத்தையும் ஊழலையும் ஒழிக்க வேண்டிய துறையாக இருந்துகிட்டு நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க? இன்னைக்கு லஞ்சமும் ஊழலும் வளர்றதுக்கு காரணமே ஸ்டாலின், அபய்குமார் சிங் போன்றவர்கள். ஏன்னா இவங்க லஞ்ச ஒழிப்புத்துறையை வேலை செய்யாத, எஃப்ஐஆர் போடாத அப்படின்னு இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அந்த எஃப்ஐஆர் போடாம வச்சாங்க அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? யோசிச்சு பாருங்க, என்ன நடக்கும்? எல்லா துறையிலையும் ஊழல். லஞ்ச ஒழிப்புத்துறை நம்ம ஆளுப்பா, அபய்குமார் சிங் நம்ம ஆளுப்பா, எதுவும் பண்ண மாட்டார். சும்மா ஜாலியா வருவார், காலையில வருவார் ஆஃபீஸ்க்கு, வந்துட்டு ஈவினிங் போயிடுவார். சும்மா அவர் ஐபிஎஸ் படிச்சது சும்மா நம்மளோட ஆளா இருக்கிறதுக்கு தான் ஐபிஎஸ் படிச்சிருக்கிறார். ஸ்டாலின் என்ன சொல்றாரோ அப்படியே கேட்டுக்குவாரு. அவர் சுயமா சிந்திச்சு எஃப்ஐஆர்லாம் போட போறது கிடையாது இல்லையா? அப்படி சொல்லிட்டு ஜாலியா அந்தந்த துறையில எல்லாருக்கும் பார்ட்னர், corruption பார்ட்னர் ஆயிடுறாங்க லஞ்ச ஒழிப்புத்துறை இல்லையா? ஸோ கரப்ஷனை வளர்க்கறது தான் இன்னைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய மிக முக்கியமான வேலையா இருக்கு. நீங்க பேசாம இப்ப இந்த விஜிலன்ஸ் அவேர்னஸ் வீக்னு ஒண்ணு கூட வரும் அக்டோபர்ல. நீங்க என்ன பண்ணுங்க, பேசாம எல்லா இடத்துலயும் போர்டு மாட்டுங்க, ஊழலை வளர்ப்பதற்காக எங்கள் துறை இருக்கிறது, யாராச்சும் கம்ப்ளைண்ட் ஏதாவது கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நாங்க 2 வருஷம் 3 வருஷம் என்கொயரிங்கிற பேர்ல இழுத்தடிச்சு அதுக்கு பிறகு எஃப்ஐஆர் போடணும்னு நாங்கள் அரசாங்கத்திட்ட கேட்போம். அரசாங்கம் வந்து இன்னொரு பக்கம் முடியாது முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே நாங்கள் 2 பேரும் சேர்ந்து அந்த ஒரு குழி தோண்டி இந்த ஊழல் புகாரெல்லாம் போட்டு புதைச்சிருவோம் அப்படின்னு சொல்லுங்க இந்த விஜிலன்ஸ் அவேர்னஸ். அதனால யாரும் எங்க துறைக்கு வந்து உங்க டயத்தை வீணடிக்க வேணாம், நாங்களே சும்மா ஓசியில சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறோம் ஓசியில அப்படின்னு பொன்முடீஸ்வரர் சொல்லுவார். அப்புறம் அவர் ஒரு அமைச்சர் இருக்கிறாரு. அதனால மிஸ்டர் அபய்குமார் சிங், நீங்க தூக்கத்திலேருந்து எழுந்துருங்க. தூக்கத்திலேருந்து உங்களை எழுப்புறதுக்கு, உங்க லஞ்ச ஒழிப்புத்துறையை எழுப்புறதுக்கு மிஸ்டர் ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி ஊழலை அவரு என்ன வேணா சொல்லிட்டோம். ஒரு சிஎம் அவர் வந்து அவருடைய டிஎம்கே ஆட்சி அமைக்குதுங்கிறதுக்காக அவர் ஊழலை எப்படி வேணா வளர்க்கலாங்கிறதுக்காக உங்களை எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரா? சொல்லுங்க வெளியே வந்து. ஆமா, அவரு எங்களை எஃப்ஐஆர் பதிவு பண்ண விட மாட்டேங்கிறாருன்னு சொல்லுங்க. இப்ப அவர் சொல்லலைன்னா அப்புறம் ஏன் எஃப்ஐஆர் பதிவு பண்ணாம இருக்கிறீங்க?
எந்த துறையில உங்களுக்கு இப்போ ஸ்மார்ட் சிட்டி ஊழல்ல அப்படியே ஸ்டாலின் எப்படி கொதிச்சு எழுந்தார் தெரியுமா? 2021 FIR பதிவு பண்ணோன்னு. இப்போ அதுக்கு FIRக்கு யாரு தடையா இருக்கிறாங்க? கார்த்திகேயன் ஐஏஎஸ்ஆ? அவர் மேலேயே தான் நடவடிக்கை சொன்னார் ஸ்டாலின் முதலமைச்சர். இன்னைக்கு நடவடிக்கை அவர் கார்த்திகேயன் வந்து இருந்தாருன்னா வெளியில வந்து சொல்லுங்க, கார்த்திகேயன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாரு ஐஏஎஸ் சொல்லுங்க. பஸ் ஷெல்டர்ல சரி அனுமதி வந்துருச்சுல்ல, ஏன் FIR போடாம வச்சிருக்கீங்க மிஸ்டர் அபய்குமார் சிங்? ஏன் வச்சிருக்கிறீங்க சொல்லுங்க? ஏதாவது பேசிட்டு இருக்கிறீங்களா? அவங்க வேலுமணி குரூப்போட ஏதாவது பேசி FIR போடாம எப்படி இதை வந்து இது பண்ணலாம்னு ஏதாவது டீல் ஏதாவது பேசிட்டு இருக்கிறீங்களா உங்க லஞ்ச ஒழிப்புத்துறையில? சொல்லுங்க. எதுக்கு இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை? என்ன பண்ணணும் நீங்க? மக்களுடைய வரி பணத்தை இவ்வளவு வாங்கிட்டு எங்க கிட்ட இருந்து சம்பளம் வாங்குறீங்கிற கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா இல்லையா உங்களுக்குலாம்? அப்படி இருந்ததுன்னா நீங்க இந்த வேலையை செய்வீங்களா? மக்களே, நம்ம இதை சும்மா விடக்கூடாது. இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை எய்தர் நமக்காக வேலை செய்யணும், இல்லைன்னா பூட்டிட்டு போட்டோம், தட்டி எழுப்புறோம். வாங்க, வருகிற ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு Arappor அலுவலகத்தில் நம்ம ஒரு கேம்பெயின் லான்ச் பண்ணுவோம். லஞ்ச ஒழிப்புத்துறையை நீங்க தட்டி நம்ம எழுப்புவோம். லஞ்ச ஒழிப்புத்துறையை வச்சு இந்த தூங்குற லஞ்ச ஒழிப்புத்துறையை நம்ம எழுப்புவோம். எப்படி எழுப்பலாம்? ஏதாவது ஒரு காப்பி பொடியோ ஏதோ ஒன்று அனுப்புவோம். சரி, காஃபி குடிச்சிட்டாச்சும் எழுந்து FIR file பண்றாங்களான்னு பார்ப்போம். ஏதோ ஒரு வழியில வாங்க, நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையை தட்டி எழுப்புவோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு விட போறதில்லை. இவங்களை நம்ம விடக்கூடாது. நம்மளுடைய வரி பணம் இவங்க நமக்காக வேலை செய்யும் வரை விட மாட்டோம். அப்படி இல்லைன்னா அபய்குமார் சிங்கை வீட்டுக்கு அனுப்புவோம். நமக்காக வேலை செய்யக்கூடிய அதிகாரி தான் அங்க இருக்கணுமே தவிர, ஒரு பொது ஊழியர் தான் அங்க இருக்கணுமே தவிர, தண்டத்துக்கு சம்பளம் வாங்கிட்டு ஊழல்வாதிகளுக்காக வேலை செய்யறவர் நமக்கு தேவை கிடையாது. அதனால வாங்க, வருகிற ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய கேம்பெயின் லான்ச் பண்ணுவோம். லஞ்ச ஒழிப்புத்துறையை தட்டி எழுப்புவோம். நன்றி, வணக்கம்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.